பெண்களே நோட் பண்ணி வைங்க குரான்ல உங்களைத்தான் அல்லாஹ் புஷ்ரா என்று சொல்கிறான் குழந்தையாக பெண் குழந்தை வரும்போது பிறக்கிற குழந்தை பிறக்கிற கரு மருவாகி குழந்தையாக வெளியே வெளியே வரும்போது அந்த பெண்ணை தான் அல்லா புஷ்ரா நற்செய்தி என்று சொல்லுகிறான் ஆனை எங்கேயும் அல்லா புஷ்ரா நற்செய்தி என்று சொல்லவே இல்லை அப்புறம் எப்படி நீங்க பெண்ணை விட உயர்ந்தவங்க அடுத்து அந்த பெண் குழந்தை என்கிற ஸ்தானத்தை தாண்டி மகளாக அல்லது ஒரு சகோதரியாக வளர்ந்து வருகிறான் அவளை குறித்து என்ன சொன்னார்கள் யாருக்கு இரண்டு பெண் பிள்ளைகளோ அல்லது யாருக்கு மூன்று பெண் பிள்ளைகளோ அல்லது யாருக்கு இரண்டு சகோதரிகளோ அல்லது யாருக்கு மூன்று சகோதரிகளோ இருந்து அவர்களை நல்லொழுக்க கல்வியை கொடுத்து சிறந்த முறையில் அவர்களுக்கு திருமணமும் செய்து வைத்தால் அவர்கள் இவர்களை நரகத்தில் இருந்து பாதுகாக்கிற கேடயமாக இருப்பார்கள் எங்கேயாவது ஹதீஸ்ல யாருக்கு இரண்டு ஆண் குழந்தைகள் இருக்கிறதோ யாருக்கு இரண்டு ஆண் சகோதரர்கள் இருக்கிறார்களோ வருதா வருதாங்க

இருக்குதா இல்ல ஆனா எப்படி இருக்கு சாதிகான மனைவிக்கு